ராஜி அவன் ஃப்ரெண்டோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். நான் தான் கண்ணனோட ஃப்ரெண்டு வந்து நிக்கிறாரு வண்டியில. ராஜி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேக்குறாங்க. கண்ணன் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு. ஊர்ல அவன் வீட்டுல போய் பார்த்தேன், அவன் இங்க இல்லைன்னு. உங்க ஃப்ரெண்டு கிட்ட விசாரிச்சப்ப அவங்க தான் இந்த நம்பர் கொடுத்தாங்க. உங்களை பாக்குறதா திருச்சிக்கு வந்ததா சொன்னாங்க. அவர் சொல்றாரு, என்னைய பார்க்கதாமா வந்தான், வந்தப்பவே ஆளு சரியில்லை, படபடன்னு இருந்தான். உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா? ஒரு நாள் என் கூட தாமா, அதுக்கப்புறம் பெங்களூர் கிளம்பி போயிட்டாமா. வீட்டுல இருந்து சதீஷ் வீட்டுக்கு தாம்மா கிளம்பி போனான். அவன்கிட்ட கேட்டா தெரியுமா. என்ன பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேறீங்க. ஒருவேளை கண்ணை என்கிட்ட கோச்சுக்கிட்டானா நான் என்னம்மா பண்றது? கோமதி மீனா கிட்ட கேக்குறாங்க, எத்தனை மணி ஆகுதுன்னு. நாலரை மணி ஆகுதுன்னு சொல்றாங்க. இன்னும் ராஜி வீட்டுக்கு வரலையேன்னு கோமதி கேக்குறாங்க. தங்கச்சி வந்து அண்ணன் கிட்ட சொல்றாங்க, நான் இன்னும் அண்ணி வரலன்னு சொல்றாங்க. அம்மா நம்ம தான் டென்ஷனா இருக்கோம், அண்ணன் சாதாரணமா தான் இருக்காங்க. கோமதி மீனா கிட்ட சொல்றாங்க, ராஜி வீட்டை விட்டு போயிருப்பாளோ? பக்கத்துலதான் போயிருப்பா, வந்துருவா, அவ ஒன்னும் சின்ன குழந்தை இல்லையே. ராஜியை இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. கண்ணே இங்க இல்லம்மா, பெங்களூர் போறதா தானே சொன்னா. பெங்களூர்லாம் போலடா, அவன் துபாய் போறதா சொன்னான். நேரம் கண்ணன் துபாய் போயிருப்பானே, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னோட பணம் நகை எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான் கண்ணன். நடு ரோட்ல விட்டுட்டு போயிட்டானே தம்பி, என் வாழ்க்கையே போச்சுன்னு. உண்மையிலே அவர் துபாய்க்கு போயிட்டாரா? ஆமாமா போயிருப்பாமா. அவன் நம்பருக்கு கால் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது. டைம் என்ன ஆச்சுன்னு ராஜி கேக்குறாங்க. அஞ்சு மணி ஆயிருச்சுன்னு ஃப்ரெண்டு சொல்றான். நானும் எங்க வீட்டுல வந்து கல்யாணத்துக்கு தான் போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ராஜி உன் போனை கூட நான் வீட்டுல பேசணும், இல்லாட்டி தேடுவாங்கன்னு சொல்றேன். அப்பா அம்மா சித்தி சித்தப்பாவோட ஃபோன் நம்பர் தான் எனக்கு தெரியும், அவங்க நம்பர் யாருமே எனக்கு தெரியாது. இங்கேயே நின்னுட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தா ராஜி, எல்லாரும் தேட ஆரம்பிச்சிருவாங்க, வா வீட்டுக்கு போலாம்ங்கிறாங்க கதிர்கிட்ட. அந்த பிள்ளை ஏதாவது சொல்லிட்டு போச்சா? அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு. நாங்க வீட்டுல பதறிக்கிட்டு இருக்கோம், நீ என்னமோ ஒண்ணுமே நடக்காத மாதிரி இருக்க. கோமதி வடிவேலு கிட்ட சொல்றாங்க, மணி ஏழே முக்கால் ஆச்சு, ராஜி இன்னும் வீட்டுக்கு வரலையடா. காலேஜ்ல இருந்து நாலு நாலரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருமே, வீட்டுக்கு வராம எங்க போச்சு, இவளை எங்க போய் தேடுறது அப்படின்னு வடிவேலு கோமதி கிட்ட கேக்குறாங்க. கோமதி சொல்றாங்க, அவ வீட்டுக்கு போயிருப்பா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லக்கான்னு வடிவேலு சொல்றா. உன்னோட மனசு சமாதானத்துக்காண்டி போய் பார்த்துட்டு வரேன்க்கா அவங்க வீட்டுல. அக்கா அங்க போலக்கா அவ. ராஜி வடிவேலு கதிர்கிட்ட கேக்குறாரு, புடிச்சுதான்டா கல்யாணம் பண்ணிட்டு வந்த, என்னமோ கட்டாயம் கல்யாணம் பண்ண மாதிரி இருக்க. வடிவேலு கிட்ட கேக்குறாங்க, ராஜி எப்படி சித்தப்பா கண்டுபிடிக்கிறது? அக்கா, நம்ம அண்ணன்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? நகை பணத்துக்காண்டி தான் ஃபர்ஸ்ட் பண்ணாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. இப்ப பொண்ணை ஏதோ நம்ம பண்ணிட்டோம்னு நினைச்சிட மாட்டாங்களா? என்ன கேக்குறாங்க. கதிரு உனக்கு என்ன பிரச்சனை ராஜியோட? அவ பேச வந்தா நீ எனக்கு பேச பிடிக்கல, அதுதான் அவ்வளவுதானே, அவ்வளவுதான். செந்தில், கதிர், சரவணன், வடிவேலு நாலு பேரும் தேட போறாங்க ராஜிய. நாளை சந்திக்கலாம். என்று கசகசா கல்கண்டு சாப்பிட்டு வந்தால் எளிதாக தூக்கம் வரும். நாளை சந்திக்கலாம்.